நல்லா வெட்டுறா.
மண்டை வெட்ட போறாங்க கம்முனு உட்காரு.
அடப்பாங்க, என்ன அது? யார் பாலா?
ஏம்மா கம்மிருமா களை வெட்டிங்கிறோம்.
அடப்பா, களை வெட்டுறாங்களாப்பா. எல்லாத்தையும் பொன்மேடி வெட்டி வெட்டி பார்த்துட்டாங்க. கட்சியில் ஆம் வெட்டுற விஷயப்பா.
பொம்னேட்ல சிப்கார்டு போட்டாங்க.
இதோப்பா,
ஏம்பா என்னப்பா அட்டோடு பகவானே
என்னப்பா, யா யார் வந்துக்கிறான்னு பார்க்காதே நீ கேட்குறியாப்பா?
பகவானே வேலை இல்லை இல்லையா, வேலையில வேலையில கஷ்டப்பட்டுக்கிறல, ஆனால் தெரியல யார் வந்ததுன்னு. பேர் கூலியை தண்ட களை வெட்டினதுக்கு.
ஆமா, இது யாருடைய செண்பகவனம்?
ஏய் துரியோதன மகாராஜாவுடைய செண்பகவனம்
நீங்க என்ன செய்றீங்க?
களை வெட்ட சொன்னாங்களே.
ஓ, களை வெட்ட சொல்றீங்க.
எப்போது நான் ஏந்திரப்பா.
டேய் எனக்கு கேட்கல எனக்கு
பா,
என்னடா லக்கடை பையா?
சரிதான்,
லக்காடி ஆகிட்டாரப்பா கட்சியில்.
அவன் யாருன்னு தெரியாது பேசுறான் அவன்.
இதோப்பா,
ஓ
யார் வந்து தெரியுதா?
என்ன அப்பா? ஓ பகவானா
என்னப்பா செய்யற?
நானு பயிர் நெந்து போறேன், நெந்து நெந்து போறேன்.
என்ன போடுற? நெந்து போடாத.
ஐயோ டேய் மருந்து போறேன்டா, மருந்து போடா, அதுல மண் அமுக்குண்டா.
அடே அவளப்பா, மருந்து மருந்து போடுறா. ஏய்
டேய்
சரிதான், மண்ணாமுகிற ஆள் நீ தானே. டேய்
ஆமா,
ஏய்
ஒருத்தர் பார்த்தா களை வெட்டுறன்றீங்க, ஒருத்தர் பார்த்தா
ஆமா, மருந்து அமுகிறாரு அவரு.
சாரி. இதோ தெரியக்கூடிய வீதி யாருடைய வீதி?
அடே இது கேக்குறியா?
ஆ,
இதுதான் அஸ்தினாபுரத்து வேந்தன் பிராமணர் வீதி,
இதோ தெரியக்கூடிய வீதி,
சத்திராதி வீதி,
இதோ தெரியக்கூடிய இல்லம்.
விதுராழ்வார் இல்லம்.
விஜயராழ்வார் வீதி.
அப்படியா?
ஆமாம்.
ஆமா,
தானு தயமொழிதா பரிசுத்த தந்தி
பானுதனை போ
வீடே.
எப்படி வசிக்கின்றார் வருகிறவர் யாரோ?
யாரோ
காட்டிடு எனக்கு கோடு. மாதவன் உள்ளே சென்றால் விதுர மகாராஜா இருந்தால் நான் வந்திருப்பதாக சொல்லி அவரை அழைத்து வருவாய்.
பகவானே, ஏய் சொல்லி அப்படியே ஆகட்டுங்க, அழைத்து வருகிறேன்.
போய் அழைத்து வா, அழைத்து வா. விதுர மகாராஜா வாங்க, பகவான்
தேன் பொழியும் காலாவை திருநகரில் மேவிய தேவகுணதி சீரி பாதமே அடியனே. தேன் பொழியும் கலவை திருநகரில் மேவிய
தாங்கள் இப்படி கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்?
தாங்கள் இப்படி கேட்டால் நான் என்ன சொல்வது?
தங்கள் மனைவி இதுதான்.
நான் என்ன சொல்வது?
தங்கள் மனையை மீதா சுவாமி.
நான் சொல்வது வீடு
பகவானே, அடியேன் விதுரமாயிரால் வணங்குகின்றேன் ஐயா.
ஆசீர் ஆசீர். இதோ தெரியக்கூடிய இல்லம் யாருடைய இல்லம்?
தங்களுடைய எண்ணம் ஐயா.
வில்லினில் உயர்ந்த சத்திரியா, வில்லினில் உயர்ந்த சத்திரியா, விதுரரே சபை கேள்வோ. எல்லையில் எனக்கோர் வீடு இருக்கிறதல்லவா உந்தல் நல்லதையும் மனையில் உள்ள நவநீதாதிசயத்தையே
நல்லது மனது நவநீதாதி சயத்தையே.
சொல்லுவதென்றாலும் ஆதிசேடனால கூறுவாரோ? விதுர மகாராஜா, இங்கே அத்தனை பேரையும் கேட்டதற்கு அவளை குறித்து என் இல்லம் என் இல்லம் என்று உரைத்தார்.
பகவானே.
தாங்கள் மட்டும்தான் என்னை குறித்து தங்கள் இல்லம் என்று உரைத்தீர் அல்லவா?
ஆமாம் பகவானே.
உங்கள் பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேடனால சொல்ல முடியாது. ஏக நாவு படைத்தேன் நான். நான் எப்படி சொல்ல முடியும்? பாருங்கள், உள்ளே சென்றோம்.
ஆகட்டும் சுவாமி, அமருங்கள்.
நீங்க பாருங்க. நான்
வந்த செய்தி என்ன சொல்லுங்கள் சுவாமி.
வந்த சுபசதியை கேள் ஐயா, வாகாயாசினாபூரி வந்திடு மெய்யா. வந்த சுபசதியை ஐயா. எதிர மகாராஜா, நீங்கள் தமிழர் தம்பிமார் எத்தனை பேர்?
சுவாமி, நாங்கள் தமிழ் தம்பிமார்கள் மூவர்.
மூத்தவர் பெயர் என்ன?
திருதராட்டிர மகாராஜா அன்னவர் அஸ்தினாபுரத்தை வசித்து வருகிறார்.
அவர் எங்கே வசித்து வந்தார்? அவருக்கு எத்தனை புத்திரால்?
அன்னவருக்கு நூ நூறு பிள்ளை ஒரு பெண்பாள்.
அதற்கு இளையவர் பெயர் என்ன?
அதற்கு இருபது பேரோ பாண்டு மகாராஜா.
அவர் எங்கே வசித்து வந்தார்?
அன்னவரும் அந்த அஸ்தினாபுரத்தில் தான் வசித்து வந்தார்.
இந்திரபிரஸ்தத்தில். அவருக்கு எத்தனை புத்திரால்?
அன்னவருக்கு ஐந்து புத்திராக்கள்.
அப்படி இருக்கக்கூடிய இந்திர பிரஸ்தா வாழும் எழுபல பாண்டவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகார் ஆவியத்தில் வந்த சுவாசதியை ஐயா. இந்திரபிரஸ்தத்திலே சுகச்சாமத்தோடு வாழ்ந்து வந்த பாண்டவரை அஸ்தினாபுரம் அழைத்து சூதமாடி நாடு நகரம் உப்புச்சட்டி வரவோடு அத்தனையும் அபகரித்து இரண்டாண்டு வனவாசம் ஓராண்டு அஜாதவாசம் காட்டிலே சென்று ஓட்டி அவர் சென்று பதிமூன்று கழித்து இந்த நேரத்திலே உபலாவியம் தன்னில் வந்து ஒட்டி கொடுத்தனமாக
பாண்டவர்கள்
தன்னில் வந்து
அபயம் என்றென்னை கோரி அனுப்பினார் தூதாக.
ஐயா
இப்போது பதிமூன்றை முடித்து உபலாவியம் என்று சொல்லக்கூடிய பட்டணத்திலே ஒன்று கொடுத்தமா அங்கிருக்கிறார்கள் பாண்டவர்கள். அவருக்கு வேண்டிய நாட்டை கொடுங்க,
என் சமய மக்கள் நலமோடு இருக்கிறார்களா? ஓ, வந்தீர்கள். வந்ததும் என்னை ஏங்க என்னை நாடு கேட்கிறீர்களே, துரியனை கேட்க வேண்டும் ஐயா.
நாட்டை கொடுங்க. முடியுமா முடியாதா? வேற யாரு கேட்கணும்? ஓ அப்படியா?
நான் அன்னிடத்திலே மந்திரி வேலை செய்யக்கூடியவன்.
அப்படி வந்தா சரி, நான் துரியம் பெட்டி போகிறேங்க.
ஆமா பகவானே, நில்லுங்க. வந்தீர்கள் நீங்கள். இப்படி வந்த நீங்கள் தேவரீர் வந்த போது தெய்வ சாபல்யமானே, தேவரீர் வந்த போது தெய்வ
ஆ
மூவுலகம் மூவுலகம் வந்த மாயா, மூவுலகம் வந்த மாயா.
சாபல்யமானே, முத மூவலக வந்தமாயா முதலையை காத்ததேயா. தேவரீர் வந்தீ நீங்கள் இந்த திருமனை நாடி வந்தீ ஆவலாய் நான் அளிக்கும் அமுதுண்டி அருளுவீரே. இதோ அந்தி பொழுதாகிவிட்டது.
ஆமாம்.
இந்த நேரத்தில் அவையானது கலந்திருக்கும்.
அதனால்
சென்று துரியனை பார்க்க முடியாது.
அதனால் இன்றைய தினம் உங்கள் இல்லத்திலே தங்கி
தங்கி காலை போகலாம் சுவாமி. இப்பொழுது அபிசாரம் செய்து முடித்து உணவளிக்கின்றேன்.
அபிசாரம் செய்து போட்டும். சரி, அவ்வாறே ஆகட்டும்.
அருந்து.
பகவானே குளிக்கிறீங்களா? பகவானே
குளிக்கிறீங்களாவா?
ஆ தலைமுறை ஆ
பகவானே முத முதல்ல அஸ்தினாபுரத்து வந்துக்கிற தலைமுகம் குளிக்கிறியா? சுத்தானி வேணுமா பஸ் ஸ்டாண்ட் வேணுமா?
தலைமுறை பார்த்து வந்துக்கிறாரு அவரு.
ஏன்பா அத்திராபுரத்தில் தலைமுறை வந்துக்கிறேனாப்பா?
ஆ
ஏன்பா அப்படி சொல்ற?
ஈட்டு போட்டு எடுத்துனா சுட்டல குடிச்சிட்டு போவாரு.
விதுர மகாராஜாவுக்கு என்ன என்னன்னா,
டேய், பகவான் வந்திருக்கிறார், அன்னவருக்கு வேண்டிய உபசரணைகளை செய்து அவருக்கு உணவளிக்கணும்னு
ஏய் ஆமாம்,
இரு இரு
சொல்றேன்.
ஈரு ஈரு ஈரு.
இரு, ஏன் பறக்கிற? பகவானே சுத்தானி வேணுமா பஸ் ஸ்டாண்ட் வேணுமா இல்ல கூலிங் வாட்டர் வேணுமா?
ஏன்னா ஆ
அடே அதனால கூலிங் வாட்டர். ஓய்
தண்ணி பஸ் தண்ணி கூலிங் வாட்டர்
ஆமா,
ஆமா,
என்னப்பா ஆச்சரியமாகுது.
இந்த மூணு வாட்டர்ல என்ன வேணும் சொல்லு.
ஏற்கனவே பகவான் தொண்டை கட்டிங்குது. கூலிங் வாட்டர் குடிச்சா அவள் தான்.
சரி, தலைகாசுக்கா சிக்கா வேணுமா, எட்டர் சொட்டர் வேணுமா, இல்ல மீரா சிக்கா வேணுமா?
அதுதான் அதான் சீக்கா வேற மீரா சீக்கா வேறவா?
அது வேற இல்லையா?
சரிதான்.
சரி, உன் இஷ்டம் போல ஆகட்டும்பா.
சொல்லு பாரு. அப்படியே ஆகட்டும்.
சீர் எத்தனை டேய் எத்தனை
பகவானே முதல்ல குளிச்சிரு பகவானே.
நல்லா தேடா நல்லா தேடு.
ஏய் தேச்சாச்சு,
கை கால்
ஆ ஏய்
சீக்கால தேச்சாச்சு. இப்ப தண்ணி குளிக்க வைக்கணும்.
என்னடா பண்ற பையன்?
ஆ
டேய் டேய் டேய், என்னடா செய்யற?
ஆ பகவானுக்கு இப்படி தண்ணி அடிக்கிறேன் மாட்டு மாரிக்கு.
என்னடா செய்யற? டேய்
டேய், ஒரு எருமாடாடா குளிப்பாட்டிங்கிற.
ஓ அது எருமாடுதான்.
டேய் பகவான்டா.
ஓ பகவான், சாரி பகவானே.
டேய்
ஏய், அதாவது விதுர மகாராஜா அளிப்பது நொய் அரிசி கஞ்சி,
ஓ ஓ
ஆமாம்.
புல்ல புல்லரிசின்னு சொல்லுவாங்க.
ஏய்
புல்லரிசி நோய்க்கு
ஆனால் இன்றைய மகாபாரத உற்சவத்திலே கிருஷ்ணந்தூது உபயதாரராக விளங்கி வரக்கூடிய உயர்திருவாளர்கள்
ஆனால் ஏய் விளையக்கூடியே. ஆமாம்.
வாழா வீடு வகராக்கள், வாழா வீடு வகராக்கள் என்று சொல்லக்கூடிய அனைவரும் ஒருங்கிணைந்து விதுர மகாராஜா கொடுத்தது விருந்தை விட அவர் சார்பாக இன்னும் வாழ வீடு வகராக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து விதுர மகாராஜாவுக்கு வடை பாயாசம் தழுகை அன்னவருக்கு அபிஷேகம் செய்து பட்டு வேஷ்டியும் பட்டு டவலையும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க காசு ஐநூறு ரூபாயும் எங்கள் நாடகத்துக்கு ஆயிரம் ரூபாயும் அன்பளிப்பாளிக்கின்றார்.
ஏய் பகரக்கல். ஏய் ஒருங்கிணைந்து விடு. ஏய் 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 செய்தி. ஏய் தவளையும் ஏய் ஆமாம். ஏய்
அன்னாருக்கும் அவர் குருங்களுக்கும் என்பெருமான் ஏழுமலையான் அருள் வாழ்க்கை நன்றி வணக்கம்.
ஐயா
அதே போல இதோ துரியநாடிக்கும் அரியனுக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிக்கின்றார்.
அதை போலே ஏய் ஆமாம்.
அன்னாருக்கு வணக்கம்.
ஐயா இப்ப குளிச்சு விட்டாரு, சாப்பாடு தின்னட்டாமா?
டேய், கொண்டு வா.
தயாரா இருக்கிறது.
எங்களை எல்லாம் செய்கிற மீனா அண்ணா எல்லாம் வச்சு முன்னா
நீ
எத்தனை எத்தனை டேய்
டேய் இரா இரா இரா
வெயிடா வெயிடா பகவான் வெயிடா.
இரா இரா வர.
என்னடா எங்க வரா? தண்ணி தந்து கிடையாது.
பகவான் கை வை சாமியா. இரு பகவானே கை நோரா.
ஓ பண்றா.
எனக்கு சாமியாரே,
டேய் ஏ பகவான் சாப்பிட்டா பையன் டேய்.
பகவான் சாமி சாமி சாமி
விஷ்ணு பெருமாள் அத்தை முடிங்க அனுமான் அனுமான் கேக்குறீங்களாடா நீங்க?
குடு பகவானா.
பகவான் பகவான் கொடுக்குண்டா, பகவான் கூட
அனுமாலே கேடு கட்டாரு மாதிரி பண்ணுது அவன்.
ஏங்க பகவான் சாப்பிடு, நீ தான் சாப்பிடுவீங்க.
வாங்கி சாப்பிடுவாங்கன்னா
பகவான்
என்னடா டேய் பத்துமா பாயசம் புளிப்பா உப்பு இருக்கா?
ஓ
மெதுவா மெதுவா குடி மெதுவா குடி, அச்சைக்கு போகுது. சீ டேய் அச்சைக்கு போகுது மாதிரியா?
டேய்
நான் நம்ம வேற இடம் போயிரு.
அச்சி போற பாரு. இலை இலை இலையை சாப்பிடு, இலையை சாப்பிடு, இலையை சாப்பிடு. அவன் அவன் நான் கூட எனக்கு வேணாடாப்பா, நீ சாப்பிட்றப்பா. ஏய் ஐயோ வாயில போட இலை இலைய மாட்டேன். நான் எடி சதுப்பு காட்சி சதுப்பு காட்சி.
பகவானா பகவானா, அந்த பாயாசத்துலயா உப்பு கரியுது. பகவானா, அந்த சக்கரை பொங்கல அதெல்லாம் கூட்டாடு கோய் கோயின்னு செஞ்சு வச்சுக்கிறேன்.
ஆ
என்ன பகவானா?
கோய கோயனுக்குதா? கோயக்கானு குத்தாது, அதையாச்சும் பாரு.
ஆ ஆ
சரியா? அந்த இலைய விட்டு வச்சா
நானா மாறாடா டேய், அது கூட தொட்டுறதுக்கா
மாடோடு கேவலமா துணியார எம்மா நேரம் நக்கு நக்கு நக்கறியா நக்கி நிறையப்ப.
நானாடா அந்த ஏழாடி சொல்லிட்டா கம்முடா. நான் போய் வரேன்.
ஏய்
விதுர மகாராஜன விருந்தளித்த போஜனம் இருக்குது மாற்றி யோசனம் பாயசமாதிரசம் பலவித பலகாரம் ஆயாசங்க தீர்ந்தது ஆறு ஏழு வருஷம். ஐயா வீர மகாராஜா,
பகவானே,
நீங்கள் கொடுத்த புல்லரிசியை நொய்கஞ்சியை இலையிலே ஊட்டினீர். புசிக்கலாம் என்று பார்த்தேன், நான்கு திசையாக சென்றது. மேலும் இரண்டு கரத்தை என் மாயத்தால் உருவாக்கி நான்கு திசையாக சென்ற புல்லரிசி நொய்கஞ்சியை சேர்த்து ஒன்றாக உண்டியில பரிணை மூலமாக தேடினோம். கண்டுகொண்டே நீடுனி கற்பகம் போலி வாழி. நானும் எனது தம்பி சாத்ததி ஆழ்வாரும் ஒரு அக்ரோடி சேனையும் உண்டு இளப்பாரினோம். உனக்கு அதனால் சதுர்புஜ காட்சி அளித்தேன்.
அக்கறை ஆகட்டும் சுவாமி,
இனி முதல் கொண்டு உமக்கு விதுர ஆழ்வார் என்று ஒரு பட்டம்.
அவ்வாறே ஆகட்டும்
சரி, இருந்தாலும் நான் துரியனுக்கு போயேன்.
சுவாமி. இப்படி இருந்து நாளை போகலாம் சுவாமி, காலை போங்க
இங்கே எனக்கு அபிதானம் செய்து வைத்ததை, போஜனம் கொடுத்ததை
பாத்தியா கேவியா?
ஆமாம்.
சுவாமி. சுவாமி, நான் மறந்தே போய்விட்டேன்.
ஏய்
இருங்கள், காலை போகலாம் என்று சொன்னேனே தவிர நீங்கள் வந்ததும் இங்கனும் இருந்ததும் உங்களுக்கு நான் அம்பித்தானம் செய்ததும் உங்களுக்கு உணவு கொடுத்ததும் அந்த துரியனிடத்திலே சொல்லிடாதீங்க.
ஏன்
ஏன் அவன் கால்படி அரிசி கால்
ஏய்,
புறாம உள்ளவன்
கால்பணம் கொடுத்து எனக்கு உணவு கொடுத்திருக்கிறான்.
அவன் பொறாமங்க,
ஓ
அப்படி அப்பேற்பட்ட இடத்திலே நீங்கள் வார்த்தை சொன்னீர்களே ஆனால் அவதூறாக பேசி மரியாதை குறைவாக என்னை ஏசுவான் ஐயா.
அவன் பொறாம கொண்டவன்.
ஒரு விளையாட்டினா விளையாடக்கூடிய பேரரசன் இதை ஏன் கேட்க போகிறார்? நான் ஏன் சொல்ல போகிறேன்?
சொல்ல போகிறார்.
சொல்ல மாட்டேங்க,
தவறி சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்று கேட்கிறேன் சுவாமி.
சொல்ல மாட்டேங்க.
அப்படியா?
போயிட்டு வாங்க.
சரி, ஆகட்டும், புறப்படுங்க.
இப்பதான் கலவாட்டம்.